அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். மீனராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், ரேவதி 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள்.
ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான PGTRB zoology notes இருக்குது. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், MSc BEd zoology teachers மட்டும் கால் பண்ணுங்கள். மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை.
மீனராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மே 18ஆம் தேதிக்கு பிறகு நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு உறவு, ஒரு நட்பு உங்களை தேடி வரும். குறிப்பா குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த இரண்டு கிரக பெயர்ச்சியும் நிகழ்ந்ததுக்கு பிறகு நீங்க வேணும்னாலும் வேணான்னு சொன்னாலும் விரும்பினாலும் விரும்பலனாலும் நிச்சயமா அந்த உறவு உங்களை தேடி வரும். கடந்த காலகட்டங்கள்ல உறவுகளில் விரிசல்கள் உருவாகி இருக்கும். இந்த உறவுகளில் விரிசல்கள்ங்கிறது செல் அரிக்கிற மாதிரி அவ்வளவு கஷ்டப்படுத்தி இருக்கும் உங்க மனசை. உங்க வாழ்க்கையில தினமும் பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில உறவுகளால நொறுங்கி போயிருப்பீங்க. உங்களுக்கு அலுவலகமா இருக்கட்டும், இல்ல உங்க நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், உங்களுக்கு வெளியில சொல்லக்கூட முடியாத அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் கொடுத்திருப்பாங்க. அந்த பிரச்சனையினால என்ன இருக்கும்னா வித்தியாசமான புதிய இன்னொரு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. சரி, கணவன் மனைவின்னு எடுத்துக்கிட்டா கூட அதுலயும் பிரச்சனை. 20 வயசா இருந்தாலும் சரி, 60 வயசா இருந்தாலும் சரி, பிரச்சனைங்கிறது மீனராசி அன்பர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு உறவு எப்படி ஒரு அன்பை எதிர்பார்க்கிறோமோ அதே அன்பை அந்த உறவும் நமக்கு தரணும். அப்படி நம்மளால தர முடியல அப்படின்னா அந்த உறவு நமக்கு காயத்தை கொடுக்கும். அதே போலதான் நீங்க எந்த உறவை தேடி இருக்கீங்களோ அந்த உறவு உங்களுக்கு நிறைய காயத்தை கொடுத்து இருக்கும். வலி வேதனைகள் அதிகமா கொடுத்து உங்களை பேச முடியாத அளவுக்கு ஒரு இருட்டு அறையில தள்ளிடுவாங்கன்னே சொல்லணும். ஒவ்வொரு நாளும் நமக்கு சாதகமா இருக்கும்னு மட்டுமே நினைக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வெற்றியும் ஏமாற்றமும் ஏற்படுது. அதுதான் பிரச்சனையான்னு பார்த்தா முதல் பிரச்சனை அன்பை கொடுத்து அன்புக்காக ஏங்குறது. இந்த அன்பு இல்லைன்னா நம்ம லைஃப் இல்லைன்னு நினைக்கிறது. முக்கியமான விஷயம், அன்பால காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்கிறது. எது உண்மையான அன்புன்னு தெரியாம 50 வயசு நிறைய மீனராசிக்காரர்களுக்கு முடிஞ்சிருக்கும். இந்த 50 வயசுக்கு மேல உண்மையான அன்பை எதிர்பார்க்கும் போது அதுலயும் ஏமாற்றம், அதுலயும் நியாயம் இல்லாம நம்ம ஏதோ ஒரு தேவைக்காக நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப கஷ்டத்தையும் வேதனையையும் கொடுக்கும். மீனராசிக்காரர்களுடைய இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம் செவ்வாயுடைய வீடு. ஸோ மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை கெடுக்கிறது வேற யாராவும் இருக்க மாட்டாங்க, ஒரு பெண் தான் கெடுப்பாங்க. சரி, பெண் தான் கெடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சாலும் மூன்றாம் வீடு யாருடைய வீடு? சுக்கிரனுடைய வீடு. ஆசை இல்லாம இருக்குமா? ஒரு முறை இல்ல இருமுறை ஏமாறந்தா கூட இவங்களுக்கு பிரச்சனைங்கிறது தொடர்வதற்கு முக்கிய காரணமே இந்த சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் என்ன பண்ணுவார்னா, ஒவ்வொரு இடத்துலையும் ஆசையை தூண்டி மனசுல இந்த உறவாவது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்காதா அப்படின்னு ஒரு ஏக்கத்தையும் ஒரு வலி வேதனையையும் உருவாக்குவார். இப்போ ஒரு 10 வருஷமா ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னா கூட அந்த உறவு கூட நமக்கு ஏமாற்றத்தை கொடுத்துரும். லாஸ்ட் நிமிஷத்துல நமக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தி இருப்பாங்க. ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நிறைய மீனராசிக்காரங்க உறவுல தான் அதிகமான அவமானத்தை சந்திக்கிறாங்க. ஒரு குதிரை எப்படி போர்ல போய் தோக்குறது இல்லையோ, வீரன் தான் தோக்குறாங்க. அதே மாதிரி மீனராசிக்காரர்கள் வேணா தோக்கலாமே தவிர அவங்க அன்பு எங்கேயும் தோத்ததா சரித்திரமே கிடையாது. அவமானம்ங்கிறத அதிகமா சந்திக்கிறாங்களே தவிர அவங்க கிட்ட ஒரு நியாயம் இருக்கும். ஏதோ ஒரு நட்பு, ஏதோ ஒரு உறவு, தலை சாய்ந்து அவங்க அவங்க தோல்ல படுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அந்த நட்பும் சரி, அந்த தலை சாய்ந்து எதிர்பார்க்கக்கூடிய உறவும் சரி, கண்டிப்பா ஏமாத்துறாங்க சில மீனராசிக்காரர்கள். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய மீனராசிக்காரர்கள் அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா மனவியாதி, மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமா ஏற்படுது. என்ன மன ரீதியான பிரச்சனைகள் கஷ்டங்கள்னு பார்த்தா, யார்கிட்ட நம்ம மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஷேர் பண்றதுன்னே தெரியாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஒரு தப்பான முடிவெடுக்கிறாங்க பாருங்க. அந்த தப்பான முடிவுங்கிறது பணம் சம்பந்தமான விஷயங்களா கூட இருக்கலாம், உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம். ஆனா மனசுல இருக்கிறத வெளியில சொல்ல முடியாம ஒரு தவிப்பு தவிக்கிறாங்க பாருங்க, அதுவும் காரணம். இவங்களுக்கு இதை செய்யு சொல்றதுக்கும் ஆள் இல்ல, இவங்க சொல் பேச்ச கேட்கறதுக்கும் ஆள் இல்ல. அன்புக்காக ஏங்குறாங்க. ஒரு நல்ல காரணம்னா பிடிச்ச சாப்பாடை கூட சாப்பிட முடியாது. அப்படி நல்ல சாப்பாடை சாப்பிட்டாங்கன்னா நான் இன்னைக்கு நல்ல சாப்பாடை சாப்பிட்டேன்னு சொல்றதுக்கு கூட பக்கத்துல ஆள் இல்ல. ஏன்னா இவங்களை பத்தி கேட்கறதுக்கும் இவங்களை பத்தி வேதனைப்படுறதுக்கும் இவங்களை சுத்தி யாருமே இல்லை. இந்த 6ஆம் இடம்ங்கிற ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு இப்போ கேது பகவான் வரப்போறார். இவ்வளோ நாளா 7ஆம் இடத்துல கேது இருந்தார். இந்த களத்திரஸ்தானத்துல கேது இருந்து நிறைய மீனராசி அன்பர்களுடைய திருமண வாழ்க்கைய டோட்டலா கெடுத்திருப்பார். மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை டோட்டலா கெடுத்திருக்கும். ஏன் டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கும். சில பேர் பிரிஞ்சு போயிட்டாங்க, சில பேர் வனவாச வாழ்க்கை கூட வாழறாங்க. ஸோ இந்த 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய மே 18ஆம் தேதிக்கு பிறகு குரு வரும்போது என்ன ஆகும்னா ஒரு அன்புங்கிறது ஏற்படும், புதிய உறவு உங்க வாழ்க்கையில ஏற்படும். அதுவும் நீங்க யார்கிட்ட ரொம்ப க்ளோஸா பழகினாலும் பிரச்சனை அப்படிங்கிறது வந்திருக்கும். இது வரைக்கும் யார்கிட்டயாவது அட்வான்டேஜ் எடுத்து பேசினா அது சிக்கல்ல போய் முடிச்சிருக்கும். நாம நமக்கு பெஸ்ட்னு நினைச்சு பழகலாம்னு நினைச்சா அதுலயும் பிரச்சனை. சரி, பேச மாட்டேங்கிறாங்களே, நம்மளாவது உட்கார்ந்து பேசுவோம்னா நம்மளை மதிக்காம எந்த ரூபத்திலேயாவது நம்ம ஆசைப்பட்டாலும் சரி அது நடக்க மாட்டேங்குது. ஏன்னு தெரிஞ்சுக்கணும்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு விஷயத்திலையுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செயல்படுங்க. ஏன்னா உங்க 4ஆம் வீட்டு அதிபதியும் புதன், 7ஆம் வீட்டு அதிபதியும் புதன். நீங்க யோசிச்சு முடிவெடுத்தா உறவுகள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். அப்படி யோசிக்காம முடிவெடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இதே இடத்துல இதே மாதிரி ஒரு பிரச்சனையை திரும்பவும் அனுபவிப்பீங்க. இந்த உறவை பயன்படுத்திக்கோங்க. நீங்க என்ன நடந்தாலும் சரி, குடும்பத்துல எப்படி இருந்தாலும் சரி, தனியா வாழற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். என்னால செய்ய முடியும், நான் இதை நினைச்சாலும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு விஷயத்த செஞ்சு முடிச்சிடலாம், இந்த பிரச்சனையை சமாளிச்சிடலாம்னு நினைச்சீங்கன்னா அப்பதான் புதுசா இன்னொரு பிரச்சனை உருவாகும். ஏன்னா உங்க வாழ்க்கையை உங்களுக்காகவே வாழ முடியாது. தைரியமா ஒரு விஷயத்தை எடுத்து செய்யலாம்னு நினைச்சீங்கன்னா அப்பதான் உங்க ஹெல்த் படுத்தி எடுக்கும். சரி, அம்மா தம்பி கூட டிராவல் பண்றவங்க, ஏன் எல்லாரையும் நம்பி ஒரு பர்சன் கிட்ட நீங்க போன்ல பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் உங்களை பத்தி பெருசா யோசிக்கவே மாட்டாங்க. உங்களை சுத்தி ஏதாவது உறவுகள் இருக்குமான்னு பாத்தீங்கன்னா உங்களை உதறிட்டு நமக்கு என்ன நம்ம வேலை அப்படின்னு என்னுடைய நண்பர்கள் கூட அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. உங்களை பத்தி பெருசா யோசிக்கவே மாட்டாங்க. உங்க வலியை அதிகமா யார் புரிஞ்சுப்பாங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டின் பிற்பாதியில வரக்கூடிய உறவு நிச்சயம் உங்க உணர்வை புரிஞ்சிக்கும். மீனராசி அன்பர்கள் அழாத நாளே கிடையாது, அன்பு இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. தவறு நடக்குது அப்படின்னா உங்களை சுத்தி உங்ககிட்ட தவறு நடக்குதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா அதுக்கு முதல் காரணம் என்னன்னா அதுக்கு நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போறீங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த தவறை ஏற்படுத்துற சூழ்நிலையை உங்ககிட்ட இருந்து தான் உருவாக்குறாங்க. நிறைய மீனராசிக்காரங்க தவறு நடக்குதுன்னு தெரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணி போறாங்க. காரணம் என்னன்னா அந்த தவறுக்கான காரணம் ஆப்போசிட்ல உள்ளவங்க அந்த தவறுக்கு உறுதுணையா இருக்காங்கிறத தாண்டி, கண்டுக்கலங்கிறதையெல்லாம் தாண்டி அந்த தவறு செய்யறதுக்கு தூண்டுறவங்களே அவங்க தான். எனக்கு வீட்டுல சாப்பாடு இல்லை, நான் வெளியில போய் ஹோட்டல்ல சாப்பிடுறேன் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? அந்த மிஸ் ஆகிறதுக்கு மெயின் காரணமே நம்மளுடைய அன்பு ஏமாற்றப்படுது. அதனாலதான் நிறைய பேர் வெளியில போய் சாப்பிடுறாங்க. வீட்டுல சாப்பாடு இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? வீட்டுல சமைக்கலைன்னா தானா போய் வெளியில சாப்பிட வேண்டியதுதான். ஒரு நல்ல மனிதர்கள் நண்பர்களா கிடைக்கும் போது வாழ்க்கை இனிமையா இருக்கும். ஒரு நல்ல உறவு நம்மளை தேடி வரும்போது ஆக்டிவான ஒரு பர்சனா இருந்தா அது நல்லா இருக்கும். எப்படி ஒரு சனி பெயர்ச்சி நிகழ்ந்தா அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி ஒரு புதிய உறவு உங்க வாழ்க்கையில வந்தா அது என்ன செய்யும்னா உங்க பேஸ்மெண்ட்டையே டோட்டலா மாத்தும். உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவா இருக்கும். ஏன்னா மீனராசிக்காரங்க அவ்வளவு பிரச்சனைகளை புதுசு புதுசா சந்திச்சுட்டு இருக்காங்க. நோய்கள் ஒரு பக்கம் படுத்து எடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னமும் ஒரு படி மேல சொல்லணும்னா 2025ஆம் ஆண்டின் பிற்பாதி நிச்சயமா உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. அதுக்கு காரணம் ஒரு நட்பு, ஒரு உறவு உங்களை தேடி வரப்போகுது. இது ஆரம்பத்துல நட்பா இருக்கலாம். நிறைய பேர் சொல்லலாம், எவ்வளவு நாள் எவ்வளவு நட்பு எவ்வளவு சொந்தங்கள் தேடி வந்துட்டு இருக்கு, ஏற்கனவே அவங்களால நிறைய அடி வாங்கிட்டேன், இதுக்கு மேல அடி வாங்குறதுக்கு என் உடம்புல சக்தி இல்லைன்னு சொல்லலாம். அன்பால என் பேரை வச்சு என் பிசினஸ்ல ஏமாத்திட்டு போயிட்டாங்க. சொந்த உறவுகள் சொல்லிக்க முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகளை கொடுக்கும்போது இந்த மனசு ரணம் இருக்கு பாருங்க. வாழைப்பழத்துல ஊசி குத்துற மாதிரி குத்தி நம்மள விஷம் ஏத்துற மாதிரி ஏத்திடுறாங்க. ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த ராகு கேது பெயர்ச்சியில முதல் முறையா கேது பகவான் 30 வருஷம் கழிச்சு உங்களுக்கு பாசிட்டிவா வரப்போறார். 6ஆம் இடம் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு கேது வரப்போறார். அடுத்த 18 மாசத்துக்கு உங்களுக்கு நற்பலன்களை கேது பகவான் கொடுக்க போறார். இந்த நேரத்துல இந்த ஞானக்காரகன் உங்களை சிறப்பான இடத்துல உட்கார வச்சு ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு அன்பு பரிசை கொடுக்கக்கூடிய நல்ல உறவை உங்களுக்கு கொடுக்க போறார். நல்லதையே செய்ய போற நீங்க அந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. உண்மையிலேயே அவங்க உங்களுக்கு ஒர்த்தான்னு யோசிக்காதீங்க. எப்படி புரிய வைக்கிறதுனா, ராகு உங்களுக்கு ரொம்ப பலமா வரப்போறார். இந்த ராகு ஏன் பலமா வராருன்னா, நல்ல சில வாய்ப்புகளையும் நல்ல சில அமைப்புகளையும் உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல ராகு உங்களுக்கு பரிசா கொடுக்க போறார். அதை பரிபூரணமா பயன்படுத்திக்கோங்க. வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.